படம் low budget Pirates of the Caribbean பார்த்த மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
யா, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த காம்போ வெயிட் பண்ண ஒரு ஜோடி தானே.
தமிழ் சினிமால இப்படி ஒரு நியூவான மூவி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம். அது எல்லா கிட்ஸாக இருந்தாலும் சரி, நார்மல் 90 கிட்ஸாக இருந்தாலும், 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
gv Prakash music சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு செம்மையா தான் இருந்தது.
என் வாழ்க்கையிலே நான் இது மாதிரி ஒரு பேய் படத்தை பார்த்ததே இல்லை.
அவர் நடிச்சதுல இதுதான் பெஸ்ட் ஃபிலிம்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஐயோ, அந்த பேயா? அவர் பயங்கரமான ஆளாச்சே.
அவங்க காம்போ செம்மையா இருந்தது. அந்த ராசா ராசா சாங் எல்லாம் செம்மையா இருந்தது.
அந்த காலத்துல வந்து எடுக்கப்பட வேண்டிய பேய் படம்.
I love the film. I love the film. லக்கின்னு ஒரு படம் நானும் ஜிவியும் ஒர்க் பண்ணோம். அதில் சிஸ்டராக ஒர்க் பண்ணேன். அப்போவே வந்து ஜிவி வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல, இந்த மாதிரி starting a production company and இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி பேஸ் பண்ணி ஒரு ஹாரி பாட்டர் அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. So this is a very new experience. First half வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக அந்த தூத்துக்குடியில் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரம் அதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. விஷுவலாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. And second half was a very different treat. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, ஃபேண்டசி வேர்ல்டு அதெல்லாம். ஸோ ரெண்டையுமே ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. And he's a debut director Kamal அப்படின்ட்டு.
கண்டிப்பா இது இந்தியாவோட கண்டிப்பா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சி ஃபேண்டசி ஃபிலிம், அது பூர்த்தி பண்ணியிருக்காங்க.
கிரேட் ஜாப். செமையா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ எவ்ரிபடி தியேட்டருக்கு வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. Because அந்த பிரம்மாண்டத்தில் பார்க்கும்போது it gives a big experience.
ஆமா.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Sea Fantasy one of the best films that I've ever seen. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் வைஸும் சரி, ஆக்டிங் வைஸும் சரி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
இது ஒரு ஹாரர் மூவியா இருக்கா இல்ல வந்து ட்ரெஷர் ஹண்டர் மாதிரி அந்த புதையல் தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி?
A mix of both, something unique, a mix of both.
Songs BGMஸ்லாம் எப்படி இருக்கு?
GV, so அதனால சொல்லவா வேணும்? He's a rock star and he always rocks. Yes, எந்த இடத்துலையுமே வந்து ஃபேக்காக தெரியலை. ஸோ ரொம்ப நல்லா நேச்சுரலாக இருந்தது எல்லாமே. ஆக்டிங் வைஸும் சரி, like the script and everything was very good. Part 2 expect பண்ணிட்டு இருக்கோம். இருக்குன்னு நினைக்கிறேன், பட் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஈடு கொடுக்குற மாதிரி நம்ம டிஓபியோட ஒர்க்கும் சரி, அப்புறம் சிஜி, ஸ்பெஷலி சிஜி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எல்லாம் ஆஸ் அ டீம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
சிஜி எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க.
Hero, music direction and production. அதனால ரொம்ப இவ்வளோ பெரிய படத்தை வந்து ஒரு புது டைரக்டர் நம்பி கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த டெசிஷன் வந்து உண்மையாவே கரெக்டான டெசிஷனுங்கிறது படம் பார்க்கும்போது தெரியுது.
நல்லா இருக்கு. தியேட்டர்ல பார்க்கும்போது அந்த ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. நானும் எதிர்பார்க்கல இவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு. உண்மையாவே நான் நல்லா நல்லா
யா, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த காம்போ வெயிட் பண்ண ஒரு ஜோடி தானே.
பெருசா ட்விஸ்ட் எல்லாம் இல்ல அப்படின்னு ரொம்ப நார்மலா வந்து போகுது அப்படின்றாங்களே, உண்மைதான்?
ட்விஸ்ட்னா அந்த ஹாரர், அந்த கோஸ்ட் இருக்கிறது தான் ட்விஸ்ட் மாதிரி காமிச்சோம். நான் I think villain மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ சீல கோஸ்ட்ன்றது ட்விஸ்ட் தான்.
அந்த பயம்ன்றத வந்து காமிச்சிருக்காங்களா இல்லையா?
கண்டிப்பா நான் ஒரே சீன்ல பயந்தேன் நான்.
ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்றாங்க ரொம்ப போர் அடிக்கி அப்படின்லாம் சொல்றாங்க.
அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு மூவி ஓவராலா.
ஃபேமிலியா அந்த மூவி பார்க்க முடியும்?
கண்டிப்பா பார்க்கலாம்.
படத்துக்கு ரேட்டிங் கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
5 out of 5.
ஜிவியோட மியூசிக் எப்படி வந்திருக்கு?
சொல்ல வேணாம், ஒரு மியூசிக் பக்காவா இருந்தது.
ஓகே, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சி ஹாரர் ஃபிலிம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிராண்டிங் இது பூர்த்தி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சீன்ஸ் அண்ட் கதை கான்செப்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ பிரம்மாண்டம் எப்படி இருக்கு? விஎஃப்எக்ஸ்லாம் கரெக்டாக செட் ஆயிருக்கா, இல்லை படத்தில் விஎஃப்எக்ஸ் பெருசாக தெரியுதா?
யா, எல்லாமே தெரியுது. ஒரு மாதிரி நல்லா இருக்கு மூவி. ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்காங்க.
சிஜி ஒர்க்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க.
எல்லாமே பக்காவா இருக்கு.
படம் low budget Pirates of the Caribbean பார்த்த மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. லைக் ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளோதான். மற்றபடி மற்ற படத்தில் இருக்க மாதிரி ஜிவி வந்து அவரோட மியூசிக் ஆனால் அவ்வளோ இங்கே இல்லை, நார்மலாக தான் இருந்தது. divyabarathi எதுக்கு இருக்காங்கன்னு தெரில, வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம். அவங்க அடி வாங்குறாங்களோ இல்லையோ, ஆல்ரெடி மூஞ்சி அடி வாங்கின மாதிரி தான் இருக்கு படத்துலயே. வராங்க, மூஞ்சில காயத்தோட இருக்காங்க, பார்க்கும் போதெல்லாம் மூஞ்சில ஏதோ வீங்கி போன மாதிரி தான் இருக்காங்க. மற்றபடி ஸ்டோரி வைஸ் வந்து ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இருக்கனால நல்லா தான் வந்திருக்கு.
பெருசா ட்விஸ்ட் எல்லாம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
பெருசாலாம் ட்விஸ்ட் இல்லை, உங்களுக்கு கதை தான் பார்த்தாலே புரியும் என்ன கதைன்னு. ஜஸ்ட் ஜென்ரலாக தான் சொன்னேன், low budget Pirates of the Caribbean அது என்ன காட்டியிருப்பாங்களோ அதே தான் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பிட்டு பிட்டா பிரித்து வச்சிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
படத்துல என்ன சொல்லுவாங்க, என்ன பிடிச்சிருக்கு?
என்ன சொல்ல வராங்கன்றத விட லைக் ஒரு சி ஹாரர் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டா இருந்தது.
அந்த கடல் சீன், கடல் ஃபுல்லா போறாங்க, அந்த சீன்லாம் எப்படி இருந்தது?
அது சிஜிலாம் வந்து பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. லைக் ஒரு மாதிரி ஒரு லாங்குவேஜ், இந்த இந்தியன் லாங்குவேஜஸ்ல வந்து இது வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா வந்து நான் பார்த்தது கிடையாது. லைக் அவ்வளோ நல்லா இருந்தது. எக்ஸ்பெக்ட்
ஜிவி கேரக்டர், அவரோட கேரக்டர் என்ன கேரக்டர்?
கேரக்டர், அவரோட கேரக்டர் ஆக்சுவலி வந்து அவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி லைக் காசு காசுன்னு இருக்கிறவரை அதுக்கப்புறம் அவர் வந்து எப்படி அதை ஃபேஸ் பண்ணி அவர் ஒரு போட் வாங்கணும், அதுக்காக அவர் என்ன என்னெல்லாம் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் வந்து கடலுக்குள்ள போயிட்டு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்றது தான் ஃபுல்லா செகண்ட் ஹாஃப்ல இருக்கு.
இவங்க ரெண்டு பேரும் காம்போ எப்படி இருக்கு?
அவரோட பேச்சுலர்லேயே ஆக்சுவலி சூப்பரா இருக்கும். இதுல வந்து அவ்வளோ கம்யூனிகேட் பண்ணல, பட் இருந்தாலுமே அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து நல்லா இருந்தது. ஒர்க் அவுட் ஆச்சு.
மியூசிக்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
gv prakash music சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு செமையா தான் இருந்தது. ஸோ லேக் எதுவுமே ஃபீல் ஆகல, எல்லாமே லைக் நெக்ஸ்ட் என்ன ஆகும், நெக்ஸ்ட் என்ன ஆகும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ஸ்கிரீன் பிளே எல்லாம் எப்படி இருக்கு? ஆனா ஒரு சிலர் போர்
அது தெரியல அவங்க என்ன போர் அடிச்சதுன்னு ஃபீல் பண்றாங்க தெரியல. பட் எல்லாமே ஆக்சுவலி நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம். ஜம்ப்ஸ்கேர் நிறைய இருந்தது. ரொம்ப டக்கு டக்குன்னு பயப்படுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு சீன் இருந்தது. மிச்சபடி வந்து ஓகே நைஸ் அப்படி நல்லா எடுத்திருக்காங்கன்ற ஒரு ஃபீல். ஒரு சீன் வந்து சீன் ஒன்று இருக்கும். அதை காட்டும் போது லைக் செம்மையா இருந்தது. சிஜி எல்லாமே சூப்பரா இருந்தது.
உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு மூவியே. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் வந்து தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு நியூவான மூவி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம். அது எல்லா கிட்ஸாக இருந்தாலும் சரி, நார்மல் 90 கிட்ஸாக இருந்தாலும், 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
சிலர் சொல்றாங்க வந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு.
மேபி மற்றவங்களை அப்படி இருக்கலாம், பட் வந்து 2K கிட்ஸ்க்கு இது போர் அடிக்காது. ஏன்னா வந்து ஹாலிவுட் படத்தில் பார்த்த சீன்ஸ் எல்லாமே இதில் இருக்கு. லைக் நான் காப்பின்னு நான் சொல்லல, பட் உண்மையாவே நியூவாக இருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் நியூவாக இந்த மாதிரி மூவி இருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் எல்லாருமே வந்து.
அவங்க ரெண்டு பேரோட காம்போலாம் எப்படி இருக்கு?
காம்போ உண்மையிலேயே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒன்று போவோம், பட் அப்படியே ஆப்போசிட்டே இந்த அப்படியே இருக்கு. ஸோ வந்து நல்லா இருந்துச்சு எல்லாமே.
மியூசிக்
சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. த்ரில்லிங் சீன்ஸ் நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு எல்லாமே.
அப்செட் ஆயிடக்கூடாதுன்னு நான் பாக்குறேன், வேற எதுவுமே இல்லை. போரா ஐயோ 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 சா வச்சு நம்மளை அனுப்பிட்டாங்க. என் வாழ்க்கையிலே நான் இது மாதிரி ஒரு பேய் படத்தை பார்த்ததே இல்லை. மம்மி பேயெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டியிருக்காங்க, டம்மி பேயை கூட்டிட்டு வந்து காட்டியிருக்காங்க.
மம்மி பேயில டம்மி பேய்
மரண மொக்கங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நம்மளுக்கு ஒரு 15th மினிட்ல இருந்தே தயவு செஞ்சு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிடுன்றாங்க. இந்த பேயெல்லாம் காட்டும் போது எப்படி தெரியுமா இருக்கு, ஐயோ அந்த பேயா, அவர் பயங்கரமான ஆளாச்சே அந்த மாதிரி வச்சு காமெடி பண்ணியிருக்காங்க. சம மோக்கங்க.
தூரம்
எனக்கு நான் வந்தது ஆக்சுவலா குட் பேட் அக்லிக்கு வந்து gv prakash kumar music போட்டிருக்காரு. நான் தலை ஃபேனு. சரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு தான் வந்தேன். எப்படின்னா பார்த்து ஒரு நல்ல கருத்து சொல்லலான்னு சாவச்சு மொக்க பண்ணிட்டாங்க.
என்ன
கதை ஸ்டோரி வைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டோரி ஓகேங்க, பட் ஸ்கிரீன் பிளேல நம்மள மொத்தமா சொதப்பிட்டாரு. அதை எப்படி எடுத்துட்டு போகணுன்றது மேபி அந்த டைரக்டருக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப சொதப்பி விட்டாரு. பேயெல்லாம் காட்டுறாங்க, நமக்கு செம டென்ஷன் ஆகுது. அந்த பேயெல்லாம் காட்டும் போது பேயை போட்டு பக்கெட்லயும் மக்குலையும் போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, ட்ரம்மை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, அந்த பேயும் ஓடி போகுது.
பக்கெட்ல போட்டு அடிக்கிறாங்க, பக்கெட்ல போட்டு அடிக்கிறாங்க பேய.
என்னையா கதையை எடுத்து வச்சிருக்கீங்க? இல்ல பாக்குறவங்கலாம் மனுஷன் நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்கன்னு எனக்கு சுத்தமா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க.
நம்ம
கம்ப்ளீட் அப்செட்.
அந்த காலத்துல வந்து எடுக்கப்பட வேண்டிய பேய் படம் அது. இப்ப எடுத்துக்கிறாங்க.
இந்த அந்த மாதிரி
அந்த ஜெகன் மோகினியில பாத்தீங்கன்னா காலை உள்ள விட்டுருக்க மாதிரி ஒரு பாத்திருக்கீங்களா அடுப்புக்குள்ள, அதை பார்த்தா கூட பயம் வருங்க.
அடுப்புக்குள்ள இதை பார்த்தா பயமா.
மியூசிக் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வந்து இந்த படத்துல செம்மையா பண்ணியிருக்காரு. மூணு ரோல்லையுமே அவர், ஏன்னா மேக்கிங்கும் செம்மையா இருக்கு, மியூசிக்கும் செம்மையா இருக்கு, அண்ட் ஆக்டிங்கும் பயங்கரமா இருக்கு. அவர் நடிச்சதுல இதுதான் பெஸ்ட் ஃபிலிம்னு நான் ஃபீல் பண்றேன்.
படம் ரொம்ப போரிங்கா இருக்குன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி இருக்கு.
அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்க பாருங்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து ஃபுல்லா வந்து நம்ம அதுக்கு அந்த மூவியோட டிராவல் பண்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருந்தது, பட் அது மேட்சப் ஆயிடுச்சு அதுக்கப்புறம்.
இவங்க ரெண்டு பேரும் காம்போ எப்படி இருக்கு? gv Prakash Divya Bharathi யோட
அது கொஞ்சம் சீன்ஸ் தான் அப்படி இருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட இதுல வந்து ரொமான்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொமான்ஸ் வரதில்லை. ஸோ பட் அவங்க காம்போ செம்மையா இருந்தது. அந்த ராசா ராசா சாங் எல்லாம் செம்மையா இருந்தது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வந்து நல்லா ஹிட் கொடுத்த படம்.
அந்த அளவுக்கு ரொமான்ஸ் இதுல இருக்காது. பட் அந்த ராசா ராசா அந்த சாங்ல வந்து பயங்கரமான ஒரு கெமிஸ்ட்ரி.
என்ன கருத்து சொல்ல வராங்க?
படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அது.
இல்ல, உங்களுக்கு என்ன மெசேஜ் கன்வே ஆச்சு?
இல்ல, எனக்கு வந்து அதான் இப்போ ஒரு விஷயம் வந்து இல்ல, அது நான் சொல்ல அந்த படத்தோட இது நான் சொல்ல விரும்பல. பட் நான் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணிருப்போம்ல, முன்னாடி பண்ண ஒரு விஷயம் அது எப்படி பின்னாடி ஜென்ரேஷன் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேருக்குமே காம்பினேஷன் பெருசா வைக்கல. அவங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக் மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸ்டோரியோட அவங்களும் டிராவல் பண்ற மாதிரி தான் இருந்தது தவிர ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் தனியா ஒரு ட்ராக் அவங்க ரெடி பண்ணல. அதே மாதிரி இது ரொமான்ஸ் செக்ஷன்ல போகாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடல்ல என்ன அந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலான்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதனால divyabarathi வந்து பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணல. அவங்களுக்கும் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் இம்பார்ட்டன்ட் போர்ஷன் கொடுத்துருந்தாங்க.
ரொம்ப த்ரில்லாலாம் இல்ல அப்படின்றாங்க, போர் அடிக்க அப்படின்றாங்களே, அந்த மாதிரி.
அவ்வளவு. போர் அடிக்கல, அதுதான் பிரச்சனை. த்ரில்லிங் வந்து நம்ம நிறைய ஹாரர் படம் பார்த்துருப்போம்ல, அதுல எக்ஸ்பெக்ட் பண்றது தான் இதுலயும் ரிப்பீட் ஆகுது. த்ரில்லிங்ன்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது, ஆனா போர் அடிக்கல. அது ஒரு மாதிரி எங்கேஜ்டா எடுத்துட்டு போயிட்டு தான் இருந்தது படம். மியூசிக் சூப்பரா பண்ணிருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
இது எக்ஸ்பிளைன் பண்ற ஸ்கிரிப்ட் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி தான். நீங்க குயின்ஸ்லாண்ட்லாம் போயிருந்தீங்கன்னா ஒரு ஜாய் ரைடு போவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரைடு தான் அது.
ரொம்ப போரிங்கா இருக்கு அப்படின்றாங்களே.
சரி, இந்த மாதிரி நெகட்டிவா நீங்க கேட்கணுன்றதுக்காக இல்ல, எனக்கு சப்ஜெக்டிவா ஒர்க் ஆச்சு, அவ்வளவுதான்.
போரா தான் இருக்கு, சவுண்டு கம்மியாகுது.
எனக்கு சப்ஜெக்டிவா எனக்கு ஓகேவா இருக்கு. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஒருத்தவங்களுக்கு பர்செப்ஷன் மாறும்ல. எனக்கு ஒர்க் ஆச்சு, உங்களுக்கு ஒர்க் ஆகலாம் இல்ல.
வந்து எந்த அளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா இருக்கு மேடம். நீங்க அதான் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது அது எனக்கு ஒர்க் ஆச்சு. என்ன கேட்டாலும் எனக்கு ஒர்க் ஆச்சு, அவ்வளவுதான்.
ஸ்கிரீன் பிளே எல்லாம் எப்படி இருக்கு? ட்விஸ்ட் பெருசா இல்ல அப்படின்றாங்களே.
இல்ல எனக்கு ஒர்க் ஆச்சுன்றனே நான் தான். நீங்க எவ்வளவு நெகட்டிவா கேட்டிருந்தாலுமே எனக்கு ஒர்க் ஆயிட்டு இருந்தபோது
இல்ல, நாங்க நெகட்டிவா கேட்கல, நாங்க ஜஸ்ட் ஆடியன்ஸ் சொல்றத வச்சு உங்ககிட்ட.
அதாவது மேடம், இப்போ இவங்க கேட்கிற ஒப்பீனியனோட நான் ஒத்து போனாதான் நான் அது லைனா பேச முடியும். எனக்கு ட்விஸ்ட் ஒர்க் ஆச்சு. யாரு அவரோட ஒப்பீனியன் இல்ல, நம்ம என்ன பண்ண முடியும்? நான் நடிச்சிருக்கேன் இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு நான் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஆர்ஆர்ல எனக்கு ஜம்ப் ஸ்கேரும் இந்த படத்துல ஒர்க் ஆச்சு. ஸோ அதனால சில் தான், தேட்டர்ல பாருங்க. சிஜியா ஒர்க் ஆச்சு எனக்கு. டீசர் கட்லேயே நல்லா ஒர்க் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை நினைச்சேன். ஆமாம் டார்லிங், இது எப்படி கம்பேர் பண்றது தெரியல எனக்கு. இது பேயின்றது மாதிரி இல்லை, இது ஒரு சஸ்பென்ஸ் ஹாரர் மாதிரி தான். ஸோ அதனால எனக்கு அதுக்கு நான் அப்படி கம்பேர் பண்ணல. ஆ வருது. நீங்க பார்த்துட்டீங்களா படத்தை? அப்போ நீங்க பார்த்துட்டு நீங்க ஒரு வாட்டி யோசிங்க, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு யோசிங்க, சரிங்களா? தேட்டரில் பாருங்க. நன்றி.